இருக்கீங்க? எனக்கு வந்து இன்று ஒரு இளந்தளிர்ல பார்த்தீங்க அப்படின்னாக்கா, நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன்னா ஒரு பெரிய கோயிலில் இருக்கிறேங்க. இது வந்து எந்த ஊர் தெரியுங்களா? விளாத்திக்குளம் அப்படின்னு சொல்லிட்டு மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது. அதாவது கோவில்பட்டி இருக்கு இருக்குங்களா இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் விளாத்திக்குளம் அப்படின்னு இருக்கு. ஏன் அந்த ஊருக்கு வந்து விளாத்திக்குளம் அப்படின்னு வந்தது அப்படின்னாக்கா, வில்வ மரம் இருக்கு இல்லைங்களா, இங்கே பாருங்களேன் வில்வ மரம். இது வந்து வில்வ மரமும் அத்தி மரமும் சேர்ந்து குளத்துக்கு பக்கத்தில் இருந்துதான். அதனால தான் இதுக்கு வந்து விளாத்திக்குளம் அப்படின்னு ஒரு பேர் வந்தது. இதுதான் அந்த மூளை, அந்த இது வேர் பார்த்தீங்களா, அந்த வேர் உங்களுக்கு காமிக்கணும்னு தான் நான் இங்கே வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோபுரம் இதெல்லாமே எல்லாமே கோயில் வந்து புதுசாக வந்து இது பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து சு- மீனாட்சி மீனாட்சி இருக்காங்க, அம்பாள் மீனாட்சியாக வந்து பதிவாளிக்கிறாங்க. சிவன் வந்து சுந்தரேஸ்வரராக இருக்கிறாரு. பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் வந்து தனித்தனி சன்னதி இருக்குதுங்க. ஸ்ரீ பெருமாள், அதாவது ஸ்ரீ சீனிவாச பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவியோட இருக்காங்க, லக்ஷ்மி தேவி இருக்காங்க. அப்புறம் வந்து இவர் சனி சனீஸ்வர பகவான் இது இது இருக்குது, நவகிரகம் இருக்குது. அப்புறம் காலபைரவர் தனி சன்னதி, முருகர் வள்ளி தெய்வானோட சனி தனி சன்னதி, பிள்ளையார், அந்த மாதிரி எல்லாம் வந்து தனி சன்னதி சன்னதியாக இருக்குங்க. இது வந்து ஒரு சூப்பரான இடங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நம்ம ஊட்டிக்கே போக வேணாம், இங்கே வந்து நம்ம நாலு நாள் தங்கிட்டு இருந்தோம், தங்கிட்டு போனாலே நமக்கு வந்து அந்த ஊட்டி எஃபர்ட் இருக்குது. அவ்வளோ ஒரு ஜில்லுன்னு ஒரு காற்று வருதுங்க. நீங்கள் எப்பயாவது இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னாக்கா இந்த கோயிலுக்கு வாங்க. இன்னொரு இந்த கோயிலில் சிறப்பு என்னென்னா, இப்போ வந்து மதுரையில் வந்து சித்திரை திருவிழா நடக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி அது அதே மாதிரி இங்கே வந்து சித்திரை திருவிழா நடக்குது. பத்து நாள் வந்து உற்சவம் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து நீங்கள் இந்த இந்த விளாத்திக்குளம் வந்து இந்த கோவிலுக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர், அதே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தான் இங்கேயும் இருக்கிறாங்க. அதே வந்து அது நைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பள்ளியறை பூஜை பார்த்தோம். அருமையாக அருமையான பால் கொடுத்தாங்க, நைவேத்தியம் பண்ணி நல்லா இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்போ வந்து நீங்கள் அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பக்கம் வரீங்க, ஒரு மதுரை பக்கம் வரீங்க அப்படின்னாக்கா இந்த விளாத்திக்குளம் வந்து வந்துட்டு போங்க. ரொம்ப அருமையான ஒரு கோவிலுங்க இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் ஞா கலைச்செல்வி, சென்னை. நன்றி, வணக்கம்.